ஹாய்ங்க, welcome to our channel. போன டைம் பத்து நாள் ஊருக்கு போயிட்டு எடுத்துகிட்டு வந்த ஜாமானை விட இந்த டைம் அஞ்சு நாள் ஊருக்கு போயிட்டு எடுத்துகிட்டு வந்தது தாங்க அதிகம். ஏன்னா இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஊர் பக்கமே வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததெல்லாம் கொடுத்து விட்டாங்க. ரெண்டு மாதத்துக்கு ஸ்கூலும் லீவு கிடையாது. அப்படி என்னெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோன்னு பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு சப்போட்டா பழம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இது எல்லாமே நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது. கத்திரிக்காய், பாகக்காய், அப்புறம் நம்ம காட்டில் கிழங்குல போட்ட சிப்ஸு, அப்புறம் சொரக்காய், இலந்த பழம், அப்புறம் வெள்ளாம்பழம், இதெல்லாம் மாமியார் வீடு ப்ளஸ் அம்மா வீடு ரெண்டு வீட்டில் இருந்தும் நமக்கு கிடைச்சது. வாழைப்பழம், முள்ளங்கி, புளிச்சக்கீரை, அதுக்கப்புறம் முருங்கைக்காய், கருவேப்பில்லை, இந்த டைம் கரும்பு, பொங்கலுக்கு இருந்த கரும்பு, அதுக்கப்புறம் தேங்காயை வந்து உரிக்காமல் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா ரொம்ப நாள் இருந்தால் உரிச்சா கெட்டு போயிடணும். அப்புறம் வெள்ளை பூசணிக்காய், நாட்டுக்கோழி முட்டை, மஞ்சள் பூசணிக்காய், அப்புறம் அண்ணா காட்டில் விளைஞ்ச வெங்காயம், அவரைக்காய், பக்கத்துலேயே கோழி பண்ணை இருக்கிறதுனால அங்கேயே பண்ணையிலே முட்டை வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இது எல்லாமே தான் இந்த டைம் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ புரியுதாங்க ஏன் வில்லேஜ் லைஃப் பெஸ்ட்டுன்னு. நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.